எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 6. எண்கள் 101 முதல் 999 வரை அறிமுகம். மலர்நிலை மாணவர்களை அரை வட்ட வடிவில் நிற்க வைத்து தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ள எண் கைக்கடிகாரத்தை பயன்படுத்தி 101 முதல் 200 வரையிலான எண்களை அமைத்து காட்டி அறிமுகப்படுத்தணும். எடுத்துக்காட்டா நூறுகள் வரிசையில் ஒன்றும், பத்துகள் வரிசையில் பூஜ்ஜியமும், ஒன்றுகள் வரிசையில் ஒன்றும் தெரியுமாறு வைத்து 101 என்று அறிமுகப்படுத்தணும். தொடர்ந்து ஒன்றுகள் வரிசையை மட்டும் மேலே லேசாக இழுத்து 2 வருமாறு வைத்து 102 என்று அறிமுகப்படுத்தணும். இதே போல 200 வரை அறிமுகப்படுத்திய பிறகு மாணவர்களை 4 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் வழங்கப்பட்டுள்ள எண் கைக்கடிகாரத்தை பயன்படுத்தி முதல் குழுவினர் 201 முதல் 400 வரையிலான எண்களையும், இரண்டாம் குழுவினர், மூன்றாம் குழுவினர், நான்காம் குழுவினர் முறையே 401 முதல் 600, 601 முதல் 800, 801 முதல் 999 வரை எண்களை உருவாக்கி அதனை கீழ்மட்ட கரும்பலகையில் எழுத செய்யணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு இதே செயல்பாட்டில் பத்துகள் மற்றும் ஒன்றுகள் வரிசையை மட்டும் பயன்படுத்தி 1 முதல் 99 வரையுள்ள எண்களை வலுவூட்டணும். அரும்பு நிலை மாணவர்களை 2 பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து ஒரு மாணவர் ஒரு எண்ணை கூற மற்றொரு மாணவர் அந்த எண்ணிற்கு ஏற்ப கோடுகளை கீழ்மட்ட கரும்பலகையில் வரைய செய்து 1 முதல் 9 வரையிலான எண்களை அடையாளம் காண செய்யணும்.